கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரே. கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கற
இந்த சிவனின் சித்தப்பிள்ளை இன்று குமார அவர்களுக்கு கொல்லிமலையிலிருந்து நடப்பயணமாக வந்து இங்கு இவர் ஆசீர்வதிக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இவர் நடப்பயணம் என்பது திட்டத்தட்ட இவர் ஆயிரத்தி எட்டு நாட்கள் உண்ண உணவு உமிழ்நீர் மட்டும் விழுங்கிய சாமி என்பது சத்தியமான ஒரு இணைத்து கூற்றாகும். கடந்த குமாராய கூட பயணித்த அந்த சித்தர் இப்பொழுது மௌனத்தில் இருப்பதால், கொல்லிமலையில் மௌனத்தில் இருப்பதால் அவருடைய சிஷியர் வந்து
கொடியன் கொடியை வந்து கொம்பை பெருமாள் தாங்க கொள்ளி
ஐயா என்னம்மா குல்குல் ஜில் ஜில் அவர் கையில கொடுங்க ஐயா. ஐயா வாங்க ஐயா கிட்ட குல்குல் ஜில் ஜில் அன்னத்திரேச அமைப்பின் மூலம் இப்போது குல்குல் ஜில் ஜில் சர்பத் சாமியாருக்கு பாட்டு பாடலையா? நிறையாத செல்வம் அறையாது.
காளிந்தியை வென்ற பின்தான் தண்ணி பாம்பின் நஞ்சு இல்லை ராமாரே. அவன் கனியிதழில் பால் குடித்து பூதகியை கொன்ற பின்தான் அவன் கனியிதழில் பால் குடித்து பூதகியை கொன்ற பின்தான் கன்னியர் பால் வஞ்சமில்லை கிருஷ்ணாரே. ராமாரே ஹரே கிருஷ்ணாரே ஹரி ஹரி ராமாரே ஹரே கிருஷ்ணாரே. கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரே.